Your dream vacation to Turkey starts from rupees seventy-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
எந்த போட்டோஸும் எடுத்துட்டு போக கூடாது. இப்படிங்கிறப்போ நாங்கள் புக்கு வாங்கி தான் ஆகணும். ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து புக்கு வாங்கணும். அதுவும் ஒரு செமஸ்டர் ஃபுல்லாக.
இப்போ ஒரு ரெண்டு நாள் முன்னாடி இந்த கும் குமுதம் பேப்பர்ல வந்து ஒரு நியூஸ் போட்டிருந்தாங்கல்ல, அது நடந்ததுக்கும் இதுக்கும் இருபது நாள் டிஃபரன்ஸ். அது எப்படி அவங்க லிங்க் பண்ணி இவ்வளவு கேவலமா போடலாம்?
nellai அரசு மகளிர் கல்லூரியில் அரசு அறிவித்த கட்டணத்தை தாண்டி நூதன முறையில் ஆயிரக்கணக்கான மாணவிகளிடம் லட்சக்கணக்கில் பணம் பறிக்கும் பேராசிரியர்கள் ஊழல் ஆதாரங்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளது. nellai மாவட்டம் பேட்டையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு தமிழக முதல்வர் அண்ணாதுரையின் நினைவாக அவரது மனைவி பெயரில் ராணி அண்ணா அரசு மகளிர் கல்லூரி தொடங்கப்பட்டது. இங்கு இளங்கலை முதுகலையில் சுமார் இருபதற்கும் மேற்பட்ட பட்ட படிப்புகள் உள்ள நிலையில் சுமார் நாலாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவிகள் பயின்று வருகிறார்கள். இந்த நிலையில் அரசு கல்லூரி என்பதால் அரசு சார்பாக வழங்கப்படும் அனைத்து வகையான சலுகைகளும் இங்கே வழங்கப்பட்டு வரும் நிலையில் அரசு நிர்ணயம் செய்த கட்டணத்தை விட கூடுதலாக கல்லூரி நிர்வாகம் தன்னிச்சையாக மாணவியர் நலன் பாதுகாப்பு சங்கம் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழகம் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களை காட்டி ஆயிரம் முதல் இரண்டாயிரம் வரை வசூல் செய்வதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது மட்டுமல்லாமல் பிகாம் வணிகவியல் துறையில் பணியாற்றும் துறை தலைவர் பேராசிரியர் தனியார் புத்தக கடையில் இருந்து வாங்கப்படும் கையேடுகளை கண்டிப்பாக வாங்க வேண்டுமென மொத்தமாக வாங்கி வைத்துக் கொண்டு நானூத்தி ஐம்பது முதல் ஐநூறு வரை வசூல் செய்வதாகவும் அதனை வாங்க முடியாதவர்களை கட்டாயப்படுத்தி வாங்க வைப்பதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது மட்டுமல்லாமல் தேர்வுகளை எழுதுவதற்கு பேப்பர் பயன்படுத்தலாம் என்ற விதிமுறை உள்ள நிலையில் தேர்வு எழுத தனி நோட்டு வாங்க வேண்டும் எனவும் ஒரு நபர் ஏழு நோட்டுகள் வாங்க வேண்டும் என கட்டாயப்படுத்தி கல்லூரியில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் நோட்டு விற்பனை செய்யப்பட்டு வருவதாகவும் புகார் அளித்துள்ளது. இதனை எதிர்த்து பேசும் மாணவிகள் தொடர்பாக அங்குள்ள ஆண் பேராசிரியருடன் இணைந்து அவதூறாக பேசி வருவதாக பிகாம் பயிலும் மாணவிகள் எழுபத்தி ஏழுக்கும் மேற்பட்டோர் கடந்த மாதம் கல்லூரி முதல்வருக்கும் tirunelveli மாவட்ட ஆட்சியருக்கும் ஒரு புகார் கடிதத்தை அனுப்பியுள்ளனர். இந்த நிலையில் இது தொடர்பாக விசாரணை நடத்தப்பட்டு பேராசிரியர் மாணவிகள் மத்தியில் மன்னிப்பு கேட்கப்பட்ட நிலையிலும் தொடர்ந்து மாணவிகளுக்கும் அங்கு பணியாற்றக்கூடிய ஆண் பேராசிரியர்களுக்கும் இடையே தவறான உறவுகள் இருப்பதாக சமூக வலைதளங்களில் செய்திகளை பரப்பி வருவதாகவும் அங்குள்ள மாணவிகள் குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளனர்.
வணக்கம், நான் ராணினா காலேஜ்ல படிக்கிறேன். ஃபர்ஸ்ட் பிகாம் படிச்சுட்டு இருக்கேன். இப்போ ஒரு ரெண்டு நாள் முன்னாடி இந்த கும் குமுதம் பேப்பர்ல வந்து ஒரு நியூஸ் போட்டிருந்தாங்கல்ல, அது வந்து நாங்கள் எங்க சாருக்கு வந்து கேக் கட் பண்ணோம். அந்த கேக் கட் கட் பண்ண விஷயம் எங்க சாருக்கே தெரியாது. நாங்களே சர்ப்ரைஸாக தான் கூட்டிட்டு வந்தோம். ஆனா அதையும் அந்த பிளட் நடந்ததையும் லிங்க் பண்ணி போட்டிருக்காங்க. இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. அது நடந்ததுக்கும் இதுக்கும் இருபது நாள் டிஃபரன்ஸ். அது எப்படி அவங்க லிங்க் பண்ணி இவ்வளவு கேவலமா போடலாம்? இவ்வளவு சீப்பாவா போடுவாங்க? அது மட்டும் இல்லாம என் காலேஜ்ல வந்து புக்கு விற்கிறாங்க. புக்கு வித்து அதுக்கு எக்ஸ்ட்ராவா வந்து கமிஷன் அடிக்காங்க. காலேஜ் ஃபீஸும் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்காங்க. எங்களுக்கு வந்து கவர்மெண்ட்ல இருந்து இது பண்ண காலேஜ் ஃபீஸ் எவ்வளோனா தௌசண்ட் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் தான். ஆனா அவங்க எங்ககிட்ட இருந்து டூ தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டி வாங்கினாங்க. கமிஷன் அடிக்காங்க. அதுல இருந்து எங்க ஒரு கிளாஸ்ல இருந்து எழுபத்தி ஏழு பேர்கிட்ட அடிச்சாங்கன்னா அப்போ ஹோல் காலேஜ்ல நாலாயிரத்தி ஐநூறு பேர். அப்ப எவ்வளவு பேர்கிட்ட இருந்து அடிப்பாங்க?
இதே மாதிரி இன்டர்னல் நோட்ஸுக்கும் புக்கு வாங்குறாங்க, நோட்டு கொடுக்குறாங்க. ஒரு நோட் இருபது ரூபா. ஒரு கிளாஸ்ல இருந்து நாங்க ஒருத்தங்களுக்கு ஏழு பேருன்னு வாங்கினாலும் ஒருத்தங்களுக்கே நூத்தி பதினாலு ரூபாய் வருது. அப்ப எல்லார்ட்ட இருந்தும் எவ்வளவு அடிப்பாங்க? இந்த இன்டர்னல் பேப்பரை வந்து நாங்க பேப்பர்ல எழுதிக்கலாம். ஆனா அவங்க வந்து இப்படி டெஸ்ட் நோட் வாங்கணும் அப்படின்னு சொல்லுதாங்க. நாங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு எங்க ஹெச்ஓடிஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு மீட்டிங் வச்சாங்க. அதுல வந்து இந்த கேக்ல கேக் கட் பண்ண இடத்துல என்ன நடந்துச்சுன்னு சொல்லி கேட்டாங்க. கேட்ட இடத்துல நாங்க எந்த தப்பும் செய்யலைன்னு சொல்லி சொன்னதுக்கு அவங்க வந்து அந்த எங்க கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டாங்க. அந்த மன்னிப்பு கேட்டதுனால அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பிரஸ்டீஜ் இஷ்யூ ஆயிட்டு, அதனால எங்க மேல வெஞ்சன்ஸ் வச்சு எங்க சாரை எப்படியாவது இந்த காலேஜ்ல இருந்து அனுப்பிடணும்னு சொல்லிட்டு இந்த வேலையை பார்த்திருக்காங்க. குமுதம் ரிப்போர்ட்டருக்கும் இதுக்கு உடந்த.
எந்த போட்டோஸும் எடுத்துட்டு போகக்கூடாது. இப்படிங்கிறப்போ நாங்கள் புக்கு வாங்கி தான் ஆகணும். ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து புக்கு வாங்கணும். அதுவும் ஒரு செமஸ்டர் ஃபுல்லாக அந்த இதுக்கு மட்டும். ஃபுல்லானா கூட ஓகே, ஆனால் பாதி இதுக்கு மட்டும் எப்படி ஐநூறுரூவா கொடுத்து புக்கு வாங்க முடியும்? ஒரு செமஸ்டருக்கே ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்து நாங்கள் புக்கு வாங்கினா இப்படி தௌசண்ட் கொடுத்து நாங்கள் திரும்ப புக்கு வாங்கணும். எல்லாருமே ஒன்றும் ரிச் ஃபேமிலியிலேருந்து ஒன்றும் வரல, எல்லாருமே ஒரு புவர் ஃபேமிலிலேருந்து தான் வந்திருக்காங்க. புவர் ஃபேமிலிலேருந்து வந்ததுனால தானே கவர்மெண்ட் காலேஜில் சீட்டு கிடைக்கிற அளவுக்கு வந்திருக்கோம். எங்கள் சாரோட பர்த்டே நாங்கள் கொண்டாடினது ஜூலை டுவெண்ட்டி நைன். ஆனால் அந்த பிரச்சனை எல்லாமே ரத்தக்கரை படிஞ்ச பிரச்சனை எல்லாமே நடந்தது ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்துக்கு மேலே. அதே எப்படி இவங்க இது இது ரெண்டுத்தையும் கப்பல் பண்ணி போடலாம்? இதுல இதுல என்னது இருக்கு? இதுல இதனால எங்களுக்கு கிளாஸ் எல்லாம் கூட மாத்தி வச்சு எங்களுக்கு அந்த கிளாஸ் பிடிக்காம நாங்க ரெண்டு நாள் அதை அட்ஜஸ்ட் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த கிளாஸ்ல இருந்தோம். அதுக்கப்புறம் அந்த கிளாஸ்க்கு நாங்க ஃபெசிலிட்டிஸ் கொண்டு வரோம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபேன்லாம் கூட மாட்டினாங்க. இந்த இந்த பிரச்சனைக்கும் எங்களுக்குமே முதல்ல எந்த சம்மந்தமும் இல்லை. ஆனா அந்த பிரச்சனை அப்பதான் நாங்க பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணோம் அப்படிங்கிறத பேசுறாங்க. இந்த டேட்டுமே தப்பா தான் இருக்கு. இத்தனைக்கும் ஒரு டேட் இது கூட இது பா- பார்க்க தெரியல. ஆனா இவங்க என்ன என்ன ரிப்போர்ட்டர் இது? ரிப்போர்ட்டருக்கு என்ன ரிப்போர்ட்டர் கொடுக்கன்னு கூட தெரியாதா? டேட்டு கூட பார்க்க மாட்டாங்களா? சும்மா கண்டமேனிக்கு எழுதி விட்டுறதா? சும்மா சும்மா எங்க சார் இது பண்ற கார்னர் பண்ற வேலை எல்லாம் வச்சுக்காதீங்க. எங்க சார் மேல நீங்க போட்ட தப்பான இந்த வார்த்தைக்காக நீங்க கண்டிப்பா எங்க சார் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும். எங்க எழுபத்தி ஏழு பேர்கிட்டயும் நீங்க மன்னிப்பு கேட்டே ஆகணும். எங்க பர்மிஷன் இல்லாம நீங்க போட்டோ போட்டது ரொம்ப பெரிய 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 தப்பு.
நானும் ஃபர்ஸ்ட் இயர் பிகாம் தான் படிக்கேன். இந்த குமுதம் ரிப்போர்ட்டர் அப்படிங்கிறவங்க வந்து உல்லாசம் அப்படி அந்த இப்போ நடந்த பிரச்சனை, இப்ப ரத்தக்கரை ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா, அதுல உல்லாசம் அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாம அந்த வார்த்தையை வந்து அவங்க போட்டிருக்காங்க. அது வந்து எங்களை மட்டும் இல்லாம எங்க பேரண்ட்ஸ் எல்லாரையும் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கு. கண்டிப்பா இதுக்கு குமுதம் ரிப்போர்ட்டர் வந்து என்ன பண்ணணும்னா பதில் சொல்லியே ஆகணும். எங்களுக்கு நாங்க வந்து எந்த ஒரு நோக்கத்தாலையும் வந்து எ- எங்க ச- எங்க ப்ரொஃபஸருக்கு வந்து நாங்க கேக் கட் பண்ணல, எங்க அம்மா அப்பா மாதிரி நினைச்சுதான் நாங்க கட் பண்ணோம். நாங்க வந்த பதினஞ்சு நாள் கூட ஆகல, நீங்க உங்களுக்கு என்ன ரெண்டு கொம்பு முளைச்சுதான் எங்களுடைய ஹெச்ஓடி வந்து எங்களை பார்த்து கேட்காங்க. அப்படிலாம் எங்களுக்கு ஒண்ணும் கொம்புலாம் முளைக்கல. நாங்க வந்து ஒரு வாரத்துல சாரோடைய பர்த்டேவை நாங்க கூகுள், இந்த காலேஜ்ல வந்து எல்லா ப்ரொஃபஸருமே எல்லா ப்ரொஃபஸரோடைய ப்ரொஃபைல்ஸுமே கூகுள்ல வந்து இருக்கு, ஓகேவா? நாங்க வந்து கூகுள்ல சர்ச் பண்ணி சாரோட பர்த்டேவை கண்டுபிடிச்சோம். அந்த விதத்துல ஒரு வாரம் சாரோட பர்த்டே வந்து சனிக்கிழமை, நாங்க வந்து திங்கக்கிழமை வந்து கேக் கட் பண்ணோம், ஓகேவா? வேற எந்த ஒரு இது மனநோக்கத்தினாலையும் வேற எந்த ஒரு இதாலையும் நாங்க வந்து எதுவுமே பண்ற இதுல இல்ல.
ஒரு ஹார்ட் சிம்பிள், அது வந்து அந்த ஹார்ட் சிம்பிளை நான் என் அண்ணனுக்கு போடுவேன், என் அம்மாவுக்கு போடுவேன், என் அப்பாவுக்கு போடுவேன், எல்லாருக்கும் போடுவேன். அது என்ன நீங்க ஹார்ட் சிம்பிள்னா என்ன ஆம்பளைக்கு தான் போடணும், ஆம்பளைக்கு தான் பர்த்டே கொண்டாடுவீங்களா, பொம்பளைக்கெல்லாம் கொண்டாட மாட்டீங்களான்னு கேக்குறாங்க. அவங்களுக்கு பர்த்டே வந்தா அவங்க இப்போ டீச்சர்ஸ் டே வந்துச்சு சார், வர டீச்சர்ஸ் டே வந்துச்சு, அதுக்கு ஒரு ரூபா கலெக்ட் பண்ணி எல்லாருக்கும் கேக் வாங்கி கொடுக்குறாங்க சார். அதை நாங்க கேட்கலாமா சார்? நீங்களே சொல்லுங்க சார். இப்ப என்ன அப்படின்னா கண்டிப்பா குமுதம் ரிப்போர்ட்டர்ஸ் எங்க கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும். எங்க கிட்ட காலேஜுக்கு வந்து எங்க சா சார் கிட்ட மன்னிப்பு கேட்கணும். சார் கிட்ட மன்னிப்பு கேட்டது இல்லாம எங்க ஸ்டூடெண்ட்ஸ் எழுபத்தி ஏழு பேர்கிட்டயும், எங்க கிளாஸ் எழுபத்தி ஏழு பேர் எழுபத்தி ஏழு பிள்ளைங்கள்ட்டையும் மன்னிப்பு கேட்டே ஆகணும்.
ஆறு முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் director writer V C Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.